Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைல் Meen Kulambu. இந்த குழம்புக்கு சட்டுன்னு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். உங்கள்கிட்ட மீன் மசாலா அல்லது குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சட்டியில் அரை டீஸ்பூன் வெந்தயம் ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வறுத்தெடுத்துக்கலாம். லேசாக உடைய ஆரம்பிச்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துக்கோங்க, அல்லது தனித்தனியாக வறுத்தெடுத்துக்கணும். கடுகு லேசாக சூடேற ஆரம்பிச்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் ஓமம். கடுகு உடைய ஆரம்பிச்சிருக்கு. ஓமமும் சீக்கிரமாக வறுபட்டுரும். கடுகு முழுசும் உடஞ்சி ஓமமும் நல்லா வறுபட்டுருக்கு. இனி இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் ரொம்ப வறுபட வேண்டிய தேவையில்லை. லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகு. மிளகு சேர்த்ததும் தீயை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. நாகர்கோயில் ஸ்டைல் மீன் குழம்புல ஓமம் சுக்கு சேர்ப்பாங்க. நான் அன்றைக்கி சுக்கு சேர்க்கலை. உங்களுக்கு ஓமம் வாசனை பிடிக்காதுன்னா தவிர்த்துடலாம். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு துருண தேங்காய், ஒரு கை நிறைய பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். மூணு நாலு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். காஷ்மீர் மிளகாய் தூள் காரம் குறைவாக இருக்கும், கலர் அதிகமாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். சாதாரண மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நம்ம வறுத்து ஆற வச்சுருந்தா மசாலா. தேவையான அளவு தண்ணி சேர்த்து எவ்வளோ தூரத்துக்கு விழுத அரைக்க முடியுமோ அந்த அளவில் விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை மீன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட மீன் எடுத்துக்கோங்க. ஒரு காரமான பச்சை மிளகாய், காரம் குறைவான பச்சை மிளகாய் ரெண்டு, பாதி மாங்காய் தோல் நீக்கி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருந்தா மசாலா விழுது. நாகர்கோயில் ஸ்டைல் மீன் குழம்புல சுக்கு, மிளகு, ஓமம் எல்லாம் சேர்த்து செய்கிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. துளி கூட எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஜார் அலசி தேவையான அளவு தண்ணி. மீன் குழம்புக்கு எப்போவுமே புளி அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துடலாம். தேவையான அளவு கல்லுப்பு. மாங்காவும் சேர்த்துருக்கோம். புளி சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோத்துக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. மண் சட்டியில் மீன் குழம்பு செய்யும்போது தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறமும் மண் சட்டி நல்லா சூடாக இருக்கிறதால கொதிச்சுட்டே இருக்கும். தண்ணி இன்னும் வற்றி வரும். அதனால் சாதாரணமாக சட்டியில் சேர்க்குறத விட மண் சட்டி சேர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் கலந்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்சிடலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா லேசாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறதால கொதிச்சதுமே வெளியே பொங்கி சாடுறது மாதிரி இருக்கும். கொதிச்சதுக்கப்புறமா லேசாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடியை பாதி அளவு மூடி வச்சு வேக வச்சுருங்க. மிதமான தீயில இருக்கட்டும். குழம்பு ஓரளவு வந்ததுக்கப்புறமா கரண்டியால் கலந்து விட்டால் மீன் உடஞ்சிரும். சட்டி எடுத்து இந்த மாதிரி கவனமாக அலசி விட்டுக்கோங்க.
இனி ரொம்ப ரொம்ப குறைவான தீயில ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். குறைவான தீயில மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் சாப்பிடும்போதும் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே நாகர்கோயில் ஸ்டைல் நெத்திலி Meen Kulambu, Nagercoil ஸ்டைல் மீன் மசாலா எல்லாம் ஒரு வீடியோ இருக்குது. லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.